ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க. வேண்டானே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க வந்து. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் மறுபடி செஞ்சு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி பஜ்ஜி வடை இந்த மாதிரி பண்ணி கொடுக்கறதோட டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க.
ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துருக்காங்க. நாலஞ்சு விசில் விட்டுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு உருளைக்கிழங்கு அதனால் நல்லா அவிஞ்சிருச்சு. ஒரு போர்ஸ்க்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டு கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஃபேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், துருவின இஞ்சிங்க. எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படின்னா காரம் தன்மை போயிடும், உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சின்ன வெங்காயமாட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பொடிசாட்டு, ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தலையாக பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகணுங்க. மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க ஆட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்தாச்சுங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம அப்புறமா ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிண்டி எடுத்தாச்சு, ஆற வச்சுக்கலாம். ப்ரெட்டு எடுத்துருக்கேங்க. ஜம்போ ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மூணு ப்ரெட்டு. ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வந்து நீங்கள் தோசை தவால சூடு பண்ணி ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்தாச்சு. இதில் எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிடலாம். தேவைப்பட்டால் அப்புறம் எடுத்துக்கலாம்.
கைப்பட்டாச்சுன்னா அப்புறம் எடுத்து மிச்சம் வைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு நாலு ஸ்பூன் மைதா மாவு, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டில் வந்து நம்ம சாண்ட்விச் மாதிரி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். எல்லா இடமும் நல்லா பரவுற மாதிரி ஈவனாக தடவி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் தடவியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக கட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது இன்னொரு ப்ரெட்டில் நம்ம ஸ்டெப்பிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் மூணு ப்ரெட்டு நான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க உருளைக்கிழங்கு வந்து அஞ்சு ஆறு ப்ரெட்டு எடுத்துக்கலாம். நான் மூணு ப்ரெட்டுக்கு தான் எடுத்திருக்கேன். தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாங்க. அப்புறம் போட்டு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அடித்து வச்சுருக்க மைதா மாவில் போட்டு கோட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து மேலே தூவிட்டு நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மாவில் முக்கிற கையை வச்சு நம்ம எடுக்கக்கூடாதுங்க. கைப்புறம் ப்ரெட்டு ஈரமாயிரும், பிறகு கோட்டிங் ஆகாது. அதனால் ஒரு கை கொண்டு முக்கி எடுக்கணும், ஒரு கை கொண்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. ப்ரெட்டு வந்து சீக்கிரம் வெந்துருங்க. மசாலாலாம் நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாட்டு வெந்துடும். போட்ட உடனே நம்ம திருப்பி போட்டுடணும்.
ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. ரெண்டாவது ஒரு மட்டும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. சூப்பராட்டு வந்துருச்சு. கலர் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வராது எடுத்துக்கணுங்க. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. டமாட்டோ சாஸில் முக்கி சாப்பிட்லாம். சும்மாவே நீங்கள் அப்படி சாப்பிட்லாம். மசாலாலாம் போட்டு பண்ணியிருக்கனால நான் அன்றைக்கி சும்மா தான் பண்ணி வச்சுருக்கேன். சாஸ் தேவைன்னா முக்கிக்கலாம். ஈவினிங்கில் டீ போ டீ கூட வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரெண்டு ப்ரெட்டு சாப்பிட்டு நம்ம ஒரு கிளாஸ் டீ குடித்தோம்னா வயிறு ஃபுல்லாயிருங்க. இந்த மாதிரி பண்ணால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டேங்கிங்க யாரும். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சத்தம் எப்படி வருது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாட்டு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஆ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்ட உருளைக்கிழங்கு வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.